உலகெலாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசெய் arutperunjothi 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 தனிப்பெருங்கருணை arutperunjothi. வாழ்க வளமுடன். நான் வந்து இப்போ இதுதான் முதல் வீடியோவாக யாராவது பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு புரியணும். என்னுடைய பழைய வீடியோஸ்லெல்லாம் என்னுடைய பயணத்தை பற்றி நான் சொல்லியிருக்கேன். சன்மார்க்கம் வந்த கதையோட ஒரு ஒரு படிநிலை பற்றி நான் பேசியிருக்கேன். அப்படி இதுதான் முதல் தடவை இது பார்க்குறாங்க. ஏன்னா என்னுடைய வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக யாரும் பார்க்கல, எல்லாம் பாதியில் நிற்கிற மாதிரி இருக்குது. மேபி வந்து சில பேர் ஃபுல்லாக பார்த்துருக்கலாம், சில பேர் ஸ்கிப் பண்ணியிருக்கலாம், அதாவது பாதியில் நிறுத்தியிருக்கலாம். பாதிக்கு மேலே தான் நான் கண்டென்ட்டுக்கே வரேன். சுவை கலக்காமல் பேச தெரியாததுனால அது பாதிக்கு மேலே தான் கண்டென்ட்டே வருது. அது எப்படி நான் சொல்ல வர்றது புரியும் அப்படின்னு எனக்கு தெரில. பட் ஆனால் எனக்கு ஒரு மனநிறைவு, ஏதோ ஒரு ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது அது புரியுதா. நான் வந்து எங்கேயும் ஒர்க் பண்ணல, எங்கேயும் போய் யாருக்கும் எதுவும் சொல்லலை, நான் பாட்டு வீட்டில் இருக்கிற ஆள். இப்போ அது அது வந்து இது செய்யணும், இந்த மாதிரி சமுதாயத்துக்காக ஏதாவது செய்யணும்னா எனக்கு இது மட்டும் தான் முடியும். நான் வெளியில் போக மாட்டேன், வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன். அதனால எனக்கு இது நல்ல சோர்ஸாக தெரிஞ்சுது, சரி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு. சரி, இப்போ நான் வந்து சன்மார்க்கத்துக்கு வந்ததுக்கு காரணம் காரணம்னா என்னை என்னை அழைத்து வந்த பாதை எப்படி அப்படின்னா, முதல்ல மேனிஃபெஸ்டேஷன் ரொம்ப குழந்தையிலேருந்தே ஆரம்பிச்சது. அண்ட் then second thing வந்து பக்தி, ஆஞ்சநேயர் வந்தது. என்னுடைய உடம்பு சரியில்லாமல் எனக்கு இருக்கும்போது அதை சரி பண்ணி ஆஞ்சநேயர் எனக்குள்ளே புகுந்தது. அப்புறமா ஆஞ்சநேயரே அப்படியே என்னை ஆட்கொண்டு ரொம்ப வருஷம், இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆஞ்சநேயரே எனக்குள்ளே இரு எனக்குள்ளன்னா நான் அது மாதிரி மனனம் பண்ணி ஆஞ்சநேயரையே ஒரு ஒரு செல்லையும் ஏற்றி வச்சுருந்தது. அப்புறம் வந்து அர்ச்சிராதிகதி சிந்தனம்னு வேளுக்குடி கிருஷ்ணன் மூலமாக நான் வைணவத்தை புரிஞ்சின்றது. அர்ச்சிராதிகதி சிந்தனத்தில் தாயார் தத்துவத்து மேலே பயங்கர ஈடுபாடு வந்து மகாலட்சுமி தாயாரையே நான் போற்றி பாடி புகழ்ந்து அந்த தாயையே எண்ணி எண்ணி மலர்ந்து இப்போ வந்து அந்த தாய் அந்த அர்ச்சிராதிகதின்ற அந்த ஒளி மார்க்கம் எனக்கு ஒளிக்கிட்ட கொண்டு வந்து விட்டது. இதுதான் shortest version of my story. முடிஞ்சால் அதை வந்து சுவையோடு கேட்கலாம், டைம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க என்னோட பேக்கில் போய் என்னோடய சேனலில் பார்க்கலாம். இன்னும் எதிர்காலத்தில் பார்ப்பாங்க. நான் இப்போ சொல்கிறேன், இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு புரியணும் இல்லையா உங்களுக்கு, அதுக்கு தான். ஸோ இந்த தாய்மை தத்துவத்தை பற்றி நான் பேசும்போது நான் சொல்லியிருந்தேன், எனக்கு ஒரு மந்திரத்தினால அப்படியே ஃபுல்லாக ஃபுல் தாய்மையும் ப்ளூம் ஆச்சுன்னு. அப்போ நான் நினச்சேன், ஓஹோ இதுதான் ஒரு ஜீவன் முக்தி அடைஞ்சதுன்னா ஏழு ஏழு ஜென்மத்துக்கு முன்னாடி பின்னாடி இருக்கிற தலைமுறைகள்லாம் முக்தி அடைஞ்சதா சொல்லுவாங்க. அதாவது அங்கே எங்கேயாவது லாக் லாக்டாக இருந்தாங்க நம்ம மூதாதையர்கள், அவங்கெல்லாம் கூட ரிலீஸ் ஆகிடுவாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஓ இதுதான் போல இருக்கு. எனக்கு அப்போ எப்படி புரிஞ்சுது அப்படின்னா, என்னுடைய ஒரு பாடி செல் ஒரு ஒரு செல்லுலேயும் அந்த தாய்மை உணர்வு மேலோங்குது. மேலோங்குதுன்னா மேல் நோக்கி இழுக்கப்படுது, மேலே அப்படி எழுந்துக்கிறது. அது ஒரு உணர்வு பூர்வமாக எனக்கு தெரியுது. விஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு அந்த இந்த வேர்ம் இருக்கும்ல, லைட் பூச்சின்னு சொல்லுவோமே, மறந்துட்டேன். அந்த லைட் பூச்சி வந்து ஃபுல்லாக அப்படியே உலகம் ஃபுல்லாக அந்த லைட் பூச்சி எழுந்து எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு விஷன். அந்த விஷனுக்கு அப்புறமா எனக்கு எப்படி தோணித்துன்னா, என் என் உடம்புல இருக்கிற எல்லா செல்லுலையும் இருக்கிற அந்த தாய்மை, இந்த புரோட்டான் நியூட்ரான் எலக்ட்ரான் இல்லாமல் ஒரு ஒரு செல்லும் கிடையாது இல்லையா? இதுதானே அம்மை அப்பன்னு நம்ம சொல்றது எல்லாமே. அந்த அதெல்லாம் அப்படியே எழுச்சி பெற்ற மாதிரி இருந்தது. ஸோ நான் நினச்சேன் அப்படின்னா, இப்போ நான் நினைத்தது இந்த ஒரு உடம்புல இருக்கிற ஒரு ஒரு செல்லும் பரிணாம வளர்ச்சியில திருப்பியும் போய் புல்லாய் பூண்டாய் அந்த மாதிரிலாம் பிறந்து வளர்ந்து எத்தனையோ கோடி கோடி ஜென்மம் கழிச்சு அது மனித பிறவி எடுத்து முக்தி அடையணும் போல இருக்கு. ஆனால் ஒரு ஒருத்தர் ஒரே ஒரு ஆள் அதை வந்து முக்தி அடைஞ்சிட்டாருன்னா அவருடைய உடம்புல இருக்கிற அத்தனை செல்லும் அந்த பரிணாம சுழற்சிக்குள்ள போகாம எல்லாமே வந்த இடத்துக்கு போயிடும். அதுதான் இவங்க மீன் பண்றாங்க போல இருக்கு அப்படின்னு எனக்கு தோணித்து. நான் போயிட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றேன், இந்த மாதிரி தானேப்பா அப்படின்னு நான் சொல்றேன். அவர் இல்லை அப்படி இல்லைம்மா, நம்ம ஆத்மா ஒன்று தானே அதுதான் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு வந்து எனக்கு இது சரி ஆத்மா ஒன்று தான் அப்படின்ட்டு நான் வந்துட்டேன். ம் இப்போ வந்து இப்போ ஹோ ஆஸ் ஏ ஹோல் பிரபஞ்சத்தை ஆஸ் ஏ ஹோல் எடுத்தோம்னா, இப்போ நம்ம உடம்புக்குள்ள நான் ஒன்று வச்சுட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இந்த உடம்ப இந்த உடம்பு நான் நம்ம நினைக்கிறோம். நம்மளுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி இது மாறுது. இது புரியாத வரைக்கும் அந்தந்த செல் அது அது என்னென்ன ரியாக்ட் பண்ணிக்குதோ அப்படி பண்ணிட்டு இப்போ இந்த உடம்புக்கெல்லாம் வருது இல்லையா, பெரிய பெரிய நோய்கள்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் எப்படி செல்ஸ் எல்லாம் எப்படி மல்டிபிள் ஆகுது அந்த நோய்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அது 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 வளர்ந்துடுது, அது தானாக வளர்ந்துருது, நம்ம இஷ்டத்துக்கு அது வளருது. ஆனால் அது ஆக்சுவலாக நம்ம நம்மளுடைய ஆழ்மன பதிவுகள் பிரகாரம் தான் அது வளருது. ஆனால் அது நம்மளுக்கு தெரியாது இல்லையா, அது இஷ்டத்துக்கு. அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சமே ஒரு ஹோலாக நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம எல்லாரும் அந்த மாதிரி ஒரு செல் தான். இப்போதைக்கு நம்ம விழிப்படையிலன்னா ஸ்லீப்பர் செல் மாதிரி கம்முன்னு இருப்போம்னு நினைக்கிறேன். உம் இப்போ இது இந்த மாதிரி இந்த தாய்மை வந்து எப்படி நெகிழ்வை கொண்டு வரும்போது நம்மளுக்கு வந்து என்ன சொல்றது விசாலமாகுது. இப்போ ஒரு யோகா பண்ணிட்டு நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். யோகா பண்ணி ரிலாக்ஸ் பண்ணும்போது இந்த சவாசனான்னு வரும். அதை நான் எப்படி பண்ணுவேன்னா ரியல் சவமாகவே ஆயிடுது. அப்போ வந்து அந்த இதம் பூர்ணமாக தான் பூர்ணம்னு நான் ஒன்று சொன்னேன் இல்லையா, எனக்கு எல்லாமே அந்த ஃபார்முலாஸ் எல்லாம் அப்படியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், அது புரிஞ்சிடும், அந்த கருத்து கிரகிக்கப்பட்டுரும். அதனால நான் அதை அப்படியே எல்லாத்தையும் விட்டுடுவேன். இப்போ வந்து இப்போ வைணவத்தில் நம்ம வேலுக்குடி கிருஷ்ணன் சுவாமிகள் சொல்கிறது என்ன அப்படின்னா, பரம அதாவது வைகுண்டம், அங்கே வந்து பூரணமான அந்த பெருமாள் இருப்பார், பூரண பெருமாள். அதுக்கப்புறமா அவர் இறங்கி வராரு. எப்படி நமக்காக ராமகிருஷ்ணாதிகளா இந்த இந்த மாதிரி அவதரணம் பண்ணிக்கிறார், அவதாரம் எடுக்கிறார். அது ரெண்டாவது நிலை. அதுவும் பூர்ணம் தான். பூர்ணத்திலிருந்து, அதாவது முழுமையான ஒன்றிலிருந்து வெளிப்பட்ட அதுவும் முழுமையானது தான்.
அப்படின்னு அவர் சொல்லுவார். முழுமையானது தான். இப்போ அந்த அதுக்கப்புறமா அர்ச்சிசு அப்படின்னா நம்ம அர்ச்சனைக்கு உரிய ஆராதனைக்குரிய விக்கிரகங்கள் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அதுவும் த அதுவும் இறைவன் இறங்கி வந்த படிநிலையில நமக்காக கிட்டக்க அர்ச்சிசா வராரு. அர்ச்சிசு அதுவும் பூரணம்தான். அதுக்கப்புறமா நமக்குள்ள எழுந்தருளி இருக்கிற அந்த பெருமாள் அவரும் பூரணம். இப்போ இங்கிருந்து விரிவடைஞ்சிட்டே போனீங்கன்னா இது பூரணம், இங்கிருந்து அது பூரணம், அங்கிருந்து அது பூரணம், அங்கிருந்து அது பூரணம், அதுவே பூரணம் அப்படி முடிப்பார். இப்போ நம்ம நான் சவாசனா பண்ணும்போது நான் என்ன பண்ணுவேன் அப்போல்லாம், படுத்து எல்லா செல்லையும் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு, இப்போ என்னுடைய சேனல் கேட்குறவங்களுக்கெல்லாம் வந்து பேசிக்காக யோகா புரிஞ்சிருந்து, யோகா கொஞ்சமாவது புரிஞ்சு, அப்புறம் வந்து சவாசனா புரிஞ்சிருந்து, கொஞ்சம் கொஞ்சம் பக்தி நிலைகள்லாம் புரிஞ்சிருந்தாதான் புரியிற மாதிரி இருக்குன்னு எனக்கு இப்போ தோணுது. எனக்கு எனக்கு தெரியல இல்லையா, நான் வந்து நான் பாட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பார்த்தா அப்படி இருக்குது. பேசிக்காக ஆரம்பிக்கிறவங்களுக்கு என்ன புரியும் எனக்கு தெரியலப்பா. நான் வந்து எதிர்காலத்தில் எப்படியாவது இது எப்படி புரிஞ்சிக்கிறது, சப்போஸ் என் சேனலில் வந்து ஒரு ஒன்றுமே தெரியாமல் முதல்லேருந்து ஆரம்பிக்கிறவங்க சும்மா ஜாலியாக இருந்துட்டு என்ன சொல்லுது இந்த பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வரவங்களா இருந்ததுனாலும் புரியிற மாதிரி எதிர்காலத்தில் என்னை வந்து இறையருள் சிந்திக்க வைக்கலாம், சொல்ல வைக்கலாம். அதுக்காக நான் காத்துட்டுருக்கேன். இப்போதைக்கு என்ன அப்படின்னா, இந்த பூரணம்னா நம்ம வந்து அங்கிருந்து பிரிஞ்சாலும் அது பூரணம் தான். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சவாசனால நான் படுத்துட்டு இருக்கும்போது நான் நினச்சிக்குவேன் இது பூரணம், இங்கே இருக்கிற ஆத்மா பூரணம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், நம்ம ரமண மகரிஷி வழியாக நான் வந்து இந்த இடம் தான் அப்போ கான்சன்ட்ரேஷன், வலப்பக்கம்தான் ஆன்மீக இதயம் இருக்குன்னு சொல்லி ஆன்மீக இதயத்தில் இது பூரணம். அதுக்குள்ள ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயருக்குள்ள ராமர், ராமருக்குள்ள தாயார் இல்லையா, அதாவது பெருமாள், பெருமாளுக்குள்ள தாயார், அப்படித்தான் நான் என்ன யோசிச்சு வச்சிருந்தேன். தாயாருக்குள்ள நான் அப்படி யோசிச்சு வச்சதுனால நான் இது பூரணம், இங்கிருந்து அது பூரணம்னா நான் வந்து வழிபடுற விக்கிரகங்கள்லாம் இருக்காரு, பெருமாள், தாயார், ஆஞ்சநேயர் அங்கெல்லாம் வச்சிருக்கேன் இல்லையா, அந்த அது பூரணம். அங்கிருந்து அது பூரணம், ராமகிருஷ்ண என்ன சொல் நரசிம்மா எல்லா அவதாரங்களையும் அப்படி ஃப்ளாஷாக அப்படி நினச்சி அது பூரணம். அண்ட் then வைகுண்டத்துக்கே நான் போயிடுறேன், விரஜையெல்லாம் தாண்டி, அதாவது அர்ச்சனாதிகதி சொல்லியிருக்கேன் இல்லையா, அது வழியாக விரஜையெல்லாம் தாண்டி வைகுண்டத்துக்கு போய் அது பூரணம். அதுவே பூரணம் அப்படின்னும் போது அதை தாண்டி ஒன்று யோசிப்பேன் நான். அதாவது அதுக்குள்ளேயே போயிட்டு தாயாருக்குள்ளே போய் அதுவே பூரணம்னு பூரணத்துவம். அல்ஹலின்றி ஓங்கி arutperunjothi இருக்கார் இல்லையா, அந்த நிலை அது அப்போ எனக்கு தெரியாது. ஸோ அதுவே பூரணம். ஸோ அங்கிருந்து கண்டன்ஸ் ஆவேன், அதுவே பூ அங்கிருந்து அது பூரணம் அப்படியே சுருங்கி அந்த அகண்டாக்காரத்திலேருந்து சுருங்கி வைகுண்ட பெருமாள் கிட்ட வந்து, வைகுண்ட பெருமாள்லேருந்து இது இவங்க கிட்டலாம் ராமகிருஷ்ணாதிகள் கிட்டலாம் வந்து, அதுக்கப்புறமா என்னுடைய அர்ச்சிசுக்குள்ளே வந்து, அதாவது சிலையில வந்து, அதுக்கப்புறமா எனக்குள்ளே புகுந்து இது பூரணம், இதுவே பூரணம். மேலே போய் விரிஞ்சி பரபிரம்மத்தை தாண்டி அதுக்கும் அப்பால வெட்ட அப்பாலுக்கு அப்பால போயிட்டு திருப்பியும் அப்படியே கண்டென்ஸ் ஆகி உள்ளே வந்து நிற்பேன். இதெல்லாம் ட்ராவல் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகிடும். அப்புறமா அதுக்கப்புறமா ஃப்ளோட்டிங்காக ஃபீல் பண்ணுவேன், நான் இழந்துருவேன். அதனால நான் அப்படியே இருப்பேன். நான் எப்போ தானாக எழுந்துக்கிறேனோ அப்படி தான், அதுக்கு ஒரு கணக்கே கிடையாது. அது மாதிரி நான் வந்து ட்ரை பண்ணேன். என்னுடைய பூரணத்துவம் எனக்கு புரிந்த விதம். அதுக்கப்புறமா பார்த்தா வேதாத்திரி மகரிஷி ஐயாவோட தவம் நுணுக்கங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சுலபமாக இருந்தது. ஏன்னா இது ஆல்ரெடி நான் பண்ணி வச்சுருந்ததுனால ஐயாவோட எல்லாமே என்ன சொல்கிறது, நவக்கிரக பஞ்சபூத தவம், ஓம்கார தவம், எல்லா தவமும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதாவது சமைச்சுட்டு இருக்கிற நிலையில கூட நான் தவத்தில் போகிற அளவு ஒரு புரிதல் எனக்கு வந்துடுது. ஸோ வேதாத்திரி மகரிஷி ஐயா வந்து எனக்கு சொல்லும் பொழுது எனக்கு அது சுலபமாக இருந்தது. அதுக்கு லீடு பண்ணது நம்ம வேலுக்குடி கிருஷ்ணன் சுவாமிகள் தான். ஸோ எல்லாருக்கும் நன்றி. ம் நான் இதோட முடிச்சிடுறேன் பத்து நிமிஷம். ஏன்னா நான் நிறைய பேசினா சேர வேண்டியது சேர மாட்டேங்குது. அப்புறம் என்னுடைய ஆசை நிறைவேறுமா? ஆகாது இல்லையா? அதனால இதோட முடிச்சிடுறேன். நாளைக்கு இதே மாதிரி ஒரு தரமான பத்து நிமிஷம் வீடியோவாக போட்டுடுறேன். சரியா? வாழ்க வளமுடன். arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi. உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அழகிலா ஒளிசெய் arutperunjothi.